நண்பர்களே, இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மயிலாவேற்காடுங்கிற கிராமத்தில் தான் இருக்கோம். மகா காளியம்மனுங்கிற ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணப்பட்டது. பாருங்கள், இந்த கோயிலில் என்ன அதிசயம்னா, வந்து என்ன வேண்டி நிறைவேற்றி கேட்டோமோ அனைத்தையும் அள்ளி கொடுக்குறவங்க தான் அம்மா. பாருங்கள், இது எங்கே இருக்குன்னா மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி போகணும்னு சொல்லி வைத்தீஸ்வரன் சீர்காழி போக சொல்லி 2 கிலோமீட்ரு லெஃப்ட் சைடில் இது இருக்குது. மறந்துடாமல் அம்மாவை வந்து அனுகிரகத்தை வேண்டி பயன்பெறுங்க எல்லாரும் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் கேட்குற வரத்தை அள்ளி கொடுக்கறது தான் அம்மா மகா காளியம்மன். பாருங்கள், நல்லா பாருங்கள். அம்மா வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து நீங்கள் குழந்த இல்லாதவங்க வந்து தொட்டில் கட்டி எல்லாம் வழிபடுங்க. எல்லாமே கண்டிப்பாக அம்மா கொடுப்பாங்க. கண்டிப்பாக நடக்கும். முழுமையாக நம்பணும். மீண்டும் அடுத்த வீடியோ ஆலயத்தை பற்றி சந்திப்போம். நன்றி.